தாராபுரம் அமராவதி ஆற்றங்கரையில் உள்ள ஈஸ்வரன் கோவிலில் படித்துறையில் இன்று மகாலய அமாவாசையை முன்னிட்டு ஆயிரக்கணக்கானோர் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தனர். இந்த நாளில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து வழிபடுவது வழக்கம். மேலும் இந்த நாளில் தர்ம காரியங்கள் செய்வதும் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வதும் சிறந்தது. இந்த சடங்கில் கலந்து கொண்டவர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை படைத்து எள் மற்றும் அரிசி மாவால் ஆன பிண்டங்களை ஆற்றில் கரைத்து வழிபட்டனர். மகாலய அமாவாசை அன்று இதுபோன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதன் மூலம் இந்த ஆண்டு முழுவதும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவு மற்றும் தண்ணீர் என்பதும் கிடைப்பதாகும். இறந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைவதாகும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்ததன் மூலம் அவர்கள் ஆசை நிறைவேற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமராவதி ஆற்றில் தர்ப்பணம் கொடுத்துவிட்டு அருகில் உள்ள அகத்தீஸ்வரர் கோவிலில் ஏராளமானோர் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.